Hi friends, இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னா மூளை ஃப்ரை.
பாயசம் ஒரு கத்தி கொடு.
மூளை ஃப்ரை இது வேக வச்ச மூளை, மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வச்ச மூளை. ஒன்றுன்னா பாருங்கள்.
என்னென்ன போட்டிருக்க?
சேனலுக்கு சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
சத்தமாகவே சொல்லு.
வெங்காயம், உப்பு, நீங்களே எடுத்து
எண்ணெய் ஊற்றிருக்க?
லைக் பண்ணுங்கள்.
போடுங்க.
எண்ணெய், வெங்காயம், உப்பு.
Thank you for
என்னங்க?
மூளை மசாலா.
நம்மளை இதுக்கு தூக்கி வச்சு வளர்த்து அதை ரெண்டாக கட் பண்ணு.
எனக்கு கத்திக்கு ரொம்ப தூரங்க.
வீட்டில் மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, எல்லா குழம்பு. என்ன தண்ணியை திருவி விடுற? அப்பத்தான் அடிக்காதாடா. என்னடா சக்திவேலு, அப்பத்தான் அடிக்க போகுது, விடு. ஹாய் பா, இந்தா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. இந்த இங்கே சொல்லு. இந்த I love you two. மீண்டும் முதர்ந்தா வேணாப்பா. ஆ ஃபோட்டோ எடுத்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு. இதே மாட்டியா? அப்படியே போட்டுருவியா?
போட்டுட்டு லைட்டாக அந்த கரண்டியில் இப்படி இப்படி பண்ணுவேன்.
அதுலேயே உடச்சி விட்ரு, கட் பண்ணாமல்.
கட் பண்ண கையால் வீசும்.
மூளை தின்றதுக்கு வீச மாட்டேங்குது, செய்யும் போது வீசும்.
பண்ணிட்டாங்க வீசாதுங்க, செஞ்சுட்டாங்க வீசாதுங்க.
ஆ செஞ்சுட்டோம்னா வீசாதா?
நிறைய போட மாட்டேங்க, அளவாக தான் போடுவாங்க.
போடு போடு. மிளகு பொடி போடுவில்ல? காட்டு, சீரகத்தூளை காட்டு, பாக்கெட்டை காட்டு. ம் ம் போட்டியா? மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள் மூணும் போட்டிருக்கு.
மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள்.
ஆமாம், போட்டிருக்கு. இது வந்து அப்படியே போடு போடு. ம் போடு, அப்படியே போடு. போடு, ஒன்றா போடு. தொப்பு தொப்புன்னு போடாதா, பார்த்து போடு. போடு, கை வேணாம். ம் அப்படியே போடு.
கொம்பை உடச்சி விடாத. ஏம்மா அந்த பக்கம் திருப்பி போடுறாங்கம்மா?
சரி.
மிளகு பொடியா அது?
ஆமாம், ஒன்லி பெப்பர்.
உரப்புக்கு மிளகு பொடி மட்டும்.
மெயினாக மசாலா இல்லை, பெப்பர் மட்டும்தான். ஆனால் பேர் கொஞ்சோண்டு போட்டுருங்க.
Thank you for watching. Subscribe and like button.